ஆண் ஒரு ஆசை நாயகியை வைத்துக் கொண்டால் மனைவி மூன்று ஆசை நாயகங்களை வைத்துக் கொள்ளலாம்.
கலைஞர் தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக இருக்கிற ஒரு பெண்ணை சுபவீ உடல் ரீதியான தொடர்பு.
அனைவருக்கும் வணக்கம். பெரியாருடைய பேத்தி கொற்றவை இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு ரெண்டு ஃபோட்டோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன ஃபோட்டோ அப்படின்னா அவங்களுடைய நிர்வாண படம். அதாவது மேலே எந்த ட்ரெஸ்ஸும் இல்லை, கீழே எந்த ட்ரெஸ்ஸும் இல்லை, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குத்தை வச்சு எப்படி வந்து ஒரு கேவலமான அந்த பாலிவுட் ஆர்ட்ஸ் எல்லாம் நிர்வாணத்தை வெளியிடுவாங்களோ நிர்வாண படத்தை அதே மாதிரி வெளியிட்டிருக்காங்க. இவங்க வெளியிட்டது வந்து பல பேர் வந்து இவங்களை வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுகள்லாம் ஊற்றிட்டு இருக்கோம். அதில் பிரான்ஸ் தமிழச்சி அவர்கள் வந்து இந்த லூலு கும்பலை வச்சு இதே மாதிரி தான் ஜமுனா அப்படிங்கிற லேடி வந்து அந்த பெண்கள் இருக்காங்களே, குடும்ப பெண்கள், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னொரு ஆணோட போங்க, ஒரு கணவரோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி லூலு குரூப்பில் பல திருட்டு நடந்துகிட்ருக்கு. அதை வந்து வெளியே வந்து கொண்டு வந்து தமிழச்சி தான். அதே மாதிரி இந்த சுபி தாத்தா வந்து ஒரு திருமணம் கடந்த உறவில் வந்து ஒரு பெண்ணோட இருந்து அதெல்லாம் வந்து நடக்குது அப்படிங்கிறத வெளியே சொன்னவங்க இந்த பிரான்ஸ் தமிழச்சி தான். அதே மாதிரி இந்த கொற்றவையோட மோத்திரை வந்து கிழிச்சு விட்ருக்காங்க. கொற்றவை நீ என்ன மனநோயாளியா, இல்லை பித்துக்குழியா, இல்லை நீ வந்து லூஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டு இந்த மாதிரி நீ நிர்வாண படத்தை வெளியிட்டு தான் வந்து பெண்மையை பேசணும், மார்க்சியம் பேசணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி காரி காரி துப்பியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது மாதிரி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது கொற்றவை ஏன் இந்த படத்தை நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆபாச படத்தை வெளியிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு இன்டர்வியூ வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து ஒரு ஆண் பாப் பாடகர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் பாடிட்டு இருக்கும்போது பாடிட்டு இருக்கும்போதே தன்னுடைய மேல் சட்டையை வந்து கலட்டி இப்படி வந்து தூக்கி போகிறாராமா. உடனே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெருசாக இது இல்லை, ஒரு ஆண் வந்து சட்டை கழட்டா யாரும் பெருசாக பார்க்க மாட்றாங்க. அதே ஒரு பெண் வந்து இந்த மாதிரி சட்டை மேல் சட்டை கழட்டிட்டாங்க அப்படின்னா அதை வந்து ஆபாசமாக பார்க்குறாங்க. இதுதான் அந்த சமுதாயத்தில் இருக்க பிரச்சனையை. இந்த பிரச்சனையை ஃபஸ்ட்டு நம்ம களையணும். ஒரு பெண் வந்து நிர்வாணமாக இருந்தால் அப்படின்னா அதை வந்து ஆபாசமாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அது அது பார்க்கக்கூடாது, அதுக்கு எதிராக நான் வந்து புரட்சி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னுடைய படத்தை நான் வந்து இந்த மாதிரி ஆபாசமாக ரிலீஸ் பண்ணி, அதாவது ஆனால் ஃபுல்லாக வந்து நியூட் பண்ணல, நல்ல வேலைக்கு அது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் இது என்னடா அது கேவலம், ஒரு அநாகரிகம், பான் படத்தை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி அது வந்து இதாக இருக்கும். நல்ல வேலைக்கு அது வந்து இப்படி கூனி குறுகி போய் இப்படி வந்து உக்காந்து அப்படியே வந்து அந்த மாதிரி படத்தை தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதுவே வந்து ஒரு கேவலமான செயல் தான். அவங்க எதனால சொல்கிறாங்க அப்படின்னா இந்த சமுதாயத்தில் பிரச்சனை இருக்கான், பெண்கள் நிர்வாணத்தை வந்து சமுதாயம் வந்து ஏற்றுக்க மாட்டுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கற்பழிப்பு நடந்துக்கிட்டே இருக்க பெண்களை பெண்களை வந்து ஆண்கள் மோக பொருளாகவே பார்க்குறாங்க, ஒரு பாலியல் பண்டமாகவே பார்க்குறாங்க, ஒரு கவர்ச்சியாகவே பார்க்குறாங்க. அது வந்து அதனால தான் இந்த கற்பழிப்புலாம் வந்து நடக்குது. அப்போ கற்பழிக்க குலைக்கணும் அப்படிங்கும்போது தான் எனக்கு இந்த சிந்தனை வந்து தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது சொல்லிவிட்டு அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த ப இதை பாருங்களேன், இந்த ட்விட்டை வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது my body is not your property, என் உடல் உங்களுடைய அதாவது என் உடல் வந்து உங்கள் உடைமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. My body is not for my husband, என் உடல் என் கணவனுக்குமானதல்ல. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கணவன் கொடுக்காம யார் யாருக்காக கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் my body is not for my partner, என் உடல் என் இணையருக்குமானதல்ல அப்படிங்கிறாங்க. இந்த இணையர் அப்படிங்கிற மேட்டில் தான் திருமணம் கடந்த உறவில் வந்து கொற்றவை இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா அப்படி தானே ஈவேரா சொல்லியிருக்காரு, நீ பெண்கள் ஆண்கள் வந்து ஒரு ஆசை நாய் வச்சுக்கிட்டா நீ ரெண்டு மூணு ஆசை நாயரில் வச்சுக்கோ அப்படிங்கும்போது கொற்றவை அந்த மாதிரி ஆசை நாயரில் வச்சுக்கிறதா இணையருக்குமானது இல்லை அப்படிங்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் my body is not for your funk honour அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் உடல் உங்கள் கௌரவ புளுத்திக்குமானதல்ல அப்படின்னு சொல்லி, அதாவது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளிப்படையாக பேசுகிறேன், பெண்களுக்கு வந்து நான் குரல் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து புளுத்தியுமானதல்ல என் உடல் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பிரான்ஸ் தமிழச்சி வந்து அப்பயே ஒரு அதாவது விளக்கமாத்து கட்டையில் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அடிச்சிருக்காங்க. மார்க்சியம் பெண்ணியம் என்ற பெயரால் கொற்றவை நிர்வாணம் என்பது அரசியல் பேசுகிறது என்று நம்ம நம்ப சொல்கிறாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி வெளியே விடுறது வந்து இது அரசியல் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ப சொல்கிறாங்க. சீரியல் நடிகை வந்து இந்த மாதிரி நிர்வாணம் வந்தால் கூட நான் வந்து விமர்சிக்கிறது இல்லை, ஆனால் பெண்ணியவாதியாக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கொற்றை கூறுவதாக வந்து அர என்ன அரசியல் நோக்கம், அவங்களுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற ஒன்றும் அரசியல் இல்லை, லூலு கும்பலோட அரசியல் தான், தாத்தா சுபீர பாண்டியனோட அரசியல் தான் இருக்குது, ஈவேராவுடைய அரசியல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா இதே ஜமுனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா த பிரான்ஸ் தமிழச்சி டோட்டலாக வந்து வெளியிட்டாங்க. அவங்களும் இதே மாதிரி ஜமுனா வந்து அவங்க குளிக்கிற படத்தை ஆபாசம் வெளியிடுறாங்க. அதே மாதிரி பல பெண்களோட சேர்ந்துக்கிட்டு தண்ணி அடிக்கிறாங்க, பெண்களுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆணோட போகிறது, ஆணோட முத்தம் கொடுக்கறது, ஆணோட உடல் வச்சுக்கிறது, அதுக்கு வந்து ஒரு மாமா வேலை பார்க்குறது, இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கு இந்த ஜமுனா. அப்போ அதே மாதிரி ஒரு வேலை இது வந்து என்னென்னா தமிழ் சமூகங்களை வந்து கெடுக்கிற வேலை. இப்போது கொற்றவையோட சொல்கிறாங்க என்னென்னா கற்பழிப்பு நடக்குது, அதுக்கு எதிராக புரட்சி அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம், seeman என்ன சொல்கிறார் அப்படின்னா இதுக்கு தண்டனை அதிகமாகணும். ஒருத்தன் ஒரு பெண்ணை வந்து கை வச்சா அப்படின்னா அவனை தூக்கி ஜெயிலில் போடக்கூடாது, அவனை வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும், உச்சபட்ச தண்டனை கொடுத்துடணும், உயிரை எடுத்துடணும். அதான் வந்து அதுக்கு உண்டான, அப்போ தான் பயப்படுவான். இப்போது சும்மா வந்து ஒரு ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சிறை, அதுக்கப்புறம் பெயிலு அப்படின்னு இருந்தால் அது விளங்காது. பத்து வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாலும் கூட ஆறு மாதத்தில் பெயில் வந்துடுவான். அப்போ அது தண்டனையே கிடையாது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். அப்போ அந்த விஷயத்துக்கு போராடணும். பெண்ணியவாதிகளாக இருக்காங்க, பெண்களுக்காக பேசுகிறவங்களா இருந்தாங்கன்னா அதை சொல்லணும், அவனுக்கு உடனே தூக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்போ இது செய்கிறவன் யாருன்னு பார்க்கும்போது காசு பணம் அதிகாரம் எல்லாம் இருக்கிறவன் தான் இன்னொரு பெண்ணை போய் தொடுவான். அதுக்கு உதாரணம் யானை சேரு. அதுக்கு அது மாதிரி பேசக்கூடியவர் இந்த பொன்முடி அவர்கள் எவ்வளோ ஆபாசம் பேசினார், அந்த பேச்சுக்கெல்லாம் இந்த கொற்றையை வந்து பொங்க மாட்டுறாங்க.
கேவலமாக இல்லை? இந்த மாதிரி ஒரு ஆபாச படத்தை வெளியிட்டுட்டு அதான் வந்து புரட்சி அப்படின்னு சொல்கிறது கேவலமாக இல்லை? அப்போது இந்த கொற்றவை என்னைக்காவது இந்த லூலு குரு பற்றி பேசியிருக்காங்களா? சுபவீர பாண்டியனோட ஆபாச பற்றி பேசியிருக்காங்களா? சுபீர பாண்டியன் என்ன பண்ணுறாரு? அதான் தமிழச்சி அழகாக சொல்கிறாங்களே, பார்த்தீங்களா? கலைஞர் டிவியில் வேலை பார்க்குற ஒரு பெண்ணோட வந்து தொடர்பு இருந்திருக்காரு. ஏன் இதுதான் வந்து அப்போது அப்போ பெரியார் சொல்கிற மாதிரி அப்போது பெரியாரோட அந்த மாதிரி ரெண்டு ஆசை நாயகனை வச்சுருக்காங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் வருது. அப்போ பெண்களை சீரழிக்கிறோம், இது வந்து பெண்களுக்கு சாதகமாக அவங்க பேசலை, பெண்களை வந்து சீரழிக்கிறாங்க. அதுவும் தமிழ் பெண்களை சீரழிக்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கற்பு அப்படிங்கிறத இருக்கக்கூடாது, அது என்ன பெண்களுக்கு மட்டும் கற்பு, அப்போ பெண்கள் கற்பா அது வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு பெண் ஏன் கற்பு கற்புடையவள் அப்படின்னு சொல்லி அவளை வந்து ஒரு விஷயம் வந்து இருக்குது. இப்போ தமிழ் பெண்களை பொறுத்தவரையும் இன்னொரு ஆணோட போக மாட்டாங்க, க கட்டின கணவனோடு அவங்க கடைசி வரையும் இருப்பாங்க. மேக்சிமம் தமிழ்நாட்டில் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து இன்னொரு கண இன்னொரு பெண்ணை தேடி ஆண்கள் போகிறதில்ல. ஒரு அஞ்சு சதவீதம் வந்து பண திமிரில் பண கொழுப்பில் யானை செய்கிற மாதிரி சல்லி பயலுக வந்து பார்த்தீங்கன்னா அவன் யாருன்னே தெரியாதுன்னு வைங்களேன், போவானுங்க. எல்லாருமே வந்து கற்பழிச்சுட்டு இருக்கானுங்க, கிடையாது. அப்போது அந்த கற்பு அப்படிங்கிறது என்ன? தமிழ் பெண்களை பொறுத்தவரையும் ஒரு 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 குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு அப்பன் பேர் வந்து சொல்லணும். இப்போ நான் இந்த பையன் வந்து இன்னார் மகன்டா அப்படின்னு சொல்லணும். அதான் அந்த பெண்ணுக்கு பெருமை. ஒரு ஆண் வந்து இன்னொரு பெண்ணோட போயிட்டு வந்தால் போயிட்டு வந்துடலாம், ஆனால் அதனால் பாதிக்கப்படுறது பெண்ணு தான். அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து காலை குழந்தை கருன்றுச்சு அப்படின்னா அதுக்கு தான் அதுதான் அது சொல்கிறது. உடனே அது வந்து கற்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லி இந்த புரட்சி கருத்துக்கள் பேசுகிற மாதிரி சொல்லி என்னத்தை கொண்டு போகிறாங்க. ஈவெரா சொன்ன ரெண்டு மூணு ஆசை நாயகனை வச்சுக்க அப்படிங்கிறது ஒரு கேடுகட்ட சிந்தனை. இது தமிழ் சமூகத்துக்கு ஒரு கேடுகட்ட சிந்தனை. நீங்கள் இப்படியெல்லாம் பேசி தான் வந்து புரட்சி பேசணும், பெண்ணியம் பேசணும் அப்படிங்கிற எந்த அவசியமே இல்லை. இந்த கொற்றவை மாதிரி ஆட்களை வந்து முதல்ல பிடிச்சி ஜெயிலில் போடணும். தமிழச்சி சொல்கிற மாதிரி இவங்க வந்து அடுத்த ட்வீட் சொல்கிறாங்க பாருங்கள், இது வந்து ஒரு சந்தர்ப்பவாதி, ஒரு குழப்பவாதி. நீ ஒரு குழப்பவாதி, நீ ஒரு பெண்ணியவாதி கிடையாது, நீ ஒரு குழப்பவாதி. எப்படி பெ பெண்களுக்கு எப்படி முன்னேற்றணும்? பெண்கள் வந்து படிப்பில் வேலைவாய்ப்பில் அதிகாரத்துக்கு வந்து போடும், அதான் பெண்களுடைய முன்னேற்றம். இப்போது அரசியல் அதிகாரம் வரணும் அப்படின்னா வரலாம். ஏன் வரல? அது ஆட்சியில் இருக்க திராவிட கட்சிகள் கொடுக்கல பெண்களுக்கு. ஏன் வந்து நூற்றி பதினேழு ஆணு நூற்றி பதினேழு பெண்ணு சீமானை கொடுக்குற மாதிரி ஏன் திராவிட கட்சிகள் கொடுக்க மாட்டுது? அப்படி கொடுக்குற குடுன்னு சொல்லி போராடுறதானே ஒரு உண்மையான ஒரு ஒரு பெண்ணியத்தோட வேலையாக இருக்கும். நூற்றி பதினேழு பெண்களை கொடு, நூற்றி பதினேழு ஆண்களை போடு, சரிசமமாக கொடு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு பெண்களுக்கு கொடுன்னு கேட்டால் அது ஒரு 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 புரட்சி. நீ ட்ரெஸ்ஸை நான் கழட்டி விட்டு வெளியே வருவேன், வெளியே வர்றதான் புரட்சி அப்படின்னு சொல்லி கேவலமாக படத்தை போட்டுக்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா அந்த தாத்தா சுபீர பாண்டியன் தான். சுபீர பாண்டியன் போல் அந்த ஈவேரா கும்பல் தான். அந்த ஈவேரா கும்பலுடைய இந்த கேவலமான அந்த இழிவான பேச்சுக்களை மக்கள் புறக்கணிங்க, தமிழர்கள் புறக்கணிங்க. இது வந்து ஒரு அஜெண்டாவோடு செய்யப்படக்கூடிய ஒரு கேவலமான ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலை. இதை போட்டு